தட்டுக்காசுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தட்டுக்காசுல வாழ்ந்துட்டு இருக்கிறவா கூட தமிழ்நாட்டுல எனக்கு பூசாரி வேலை தாங்கன்னா அப்படின்னு வர்றதுலயே ஏன்? சலூன்ல வெட்டிட்டு இருக்கிறவன் பூரா இப்படி நூலை தூக்கி வெளியே போட்டா வேலை பார்க்கறான் இல்ல இல்ல. அப்ப ஏன் அவங்க வர்றதில்ல, இவன் மட்டும் வர்றான்? அப்போ யார் வாழுவதற்கான ஊராக அது இருக்கிறது, யார் வாழவே முடியாத ஊராக அது இருக்கிறது என்றால் நம்மை போன்ற சாமானிய பெரும்பான்மை மக்கள் வாழவே முடியாத ஊராக உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அதனால்தான் படையெடுத்து ஓடி வருகிறார்கள். இந்தியாவினுடைய பெருமையே அதனுடைய பண்டைய கலாச்சாரம் தான், அதனுடைய பாரத பெருமிதம் தான். பண்டைய கலாச்சாரம்னா பழங்கால கலாச்சாரம் தான் இந்தியாவினுடைய பெருமை. சரி, பழைய கலாச்சாரம் தான் இந்தியாவின் பெருமை. இந்தியாவிலேயே பழமையான பண்பாடு என்று கீழடியை தோண்டி நாங்கள் அகழ்வாராய்ச்சி செய்து நிரூபித்திருக்கிறோம். வெட்கமான சூடு சொரண நீ சொன்ன சொல்லுக்கு நேர்மையான ஆளா இருந்தா அந்த வார்த்தைக்கு நிரூபிக்கிற வகையில அந்த அறிக்கையை வெளியே கொடுக்க மாட்டான். மதுரையில தோண்டி தமிழ 5000 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரிஞ்சவனா இருந்திருக்கிறான்னு நிரூபிச்சிருக்கிறோம். அந்த புத்தகத்தை வெளியே கொடுக்க மாட்டேன், அதை இழுத்து மூட போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்குது ஒன்றிய அரசு. வந்துட்டு நம்மகிட்ட என்ன சொல்றான்? கலாச்சாரம் தான் உங்களுக்கு எல்லாம் பெருமை அப்படின்றான். யாரு கலாச்சாரம், யாருக்கு பெருமை? அவனுடைய கலாச்சாரத்தை நம் மீது திணிக்க பார்க்கிறான். அதுதான் அவருடைய ஒரே வேலை திட்டம். நாட்டாம படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு டீச்சர் அம்மா வரும். பொன்னம்பலம் டீச்சர் அம்மாவை கொலை பண்ணிடுவார். கொலை பண்ணதுக்கு பிறகு அந்த டீச்சர் அம்மா கையவே கிழிச்சு, அந்த டீச்சர் அம்மா கையவே பிடிச்சு, இந்த கொலையை செய்தவர் உங்கள் நாட்டாமை அப்படின்னு எழுதி விட்டு போயிடுவார். அந்த மாதிரி இந்த ஈடி வரும்போது அவங்கையும் அவனே கீறிக்கிட்டு, இந்த வீட்டில் நாங்கள் சோதனை செய்ய போகிறோம், சீல் வைக்க போகிறோம். வடிவேலு காமெடியில வர்ற மாதிரி பைத்தியமாயிவே ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தானுங்க அப்படின்ற மாதிரி ஈடி. சரி, அந்த ஆகாஷ் பாஸ்கரன் மேல வழக்கு போட்டாங்க இல்லையா, அவர் நேற்று நீதிமன்றத்துல ஒரு பகீர் உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன தெரியுமா? அதாவது டாஸ்மாக்ல வாங்குற லஞ்சத்தொகை அவர் கைக்கு போய் அவர் அதை வச்சு படம் எடுக்கிறாருன்றது புகார். குற்றம் நடந்தது எப்ப? கேஸ் தள்ளி கூட நடக்கும். குற்றம் நடந்தது எப்ப? 2014ல இருந்து 2021 your honour. Akash Bhaskaran 2014ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? Your honour, நான் மேல்நிலை பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன் your honour. ஹே, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மேலையாடா இடி வழக்கு போட்டிருக்க, வெட்கமே இல்லையா உனக்கு? அமித்ஷா நடத்தக்கூடிய கூத்துக்கள், இந்த மோடி நடத்தக்கூடிய கூத்துக்கள், ஈடி நடத்தக்கூடிய கூத்துக்கள், இந்த கூத்துக்களை எல்லாம் சேர்த்து கொண்டு தமிழ்நாட்டில் வெற்றி பெறப் போகிறேன் என்று கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதே அடிமை எடப்பாடி பழனிசாமியோடு. அவர் சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக முதல்ல என்ன சொன்னாரு? போன மாசம் என்ன சொன்னார் எடப்பாடி? இனி பாஜகவோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு அறிவிச்சார். சரி, அப்படியா, ரொம்ப மானரோசம் உள்ளவனா இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டாவது வாரம் டெல்லிக்கு போறாருன்னாங்க. டெல்லிக்கு போனவர் ஏர்போர்ட்ல ஒரு கார் ஏறி இருக்காரு.
பொதுவா ஒரு தலைவர் போறாருன்னா அந்த காரை ஃபாலோ பண்ணி 4 பத்திரிகைக்காரன் போவான்ல, அந்த மாதிரி பின்னாடி போயிருக்காங்க. போனா திடீர்னு அந்த வெள்ளைக்கார காணோம். என்னடா வெள்ளைக்கார காணோம்னா ஓரமா நிக்குது. டேய் ஓரமா சந்துக்குள்ள நிக்கிறாடா, பாடுறா அங்க பாடுறா அப்படின்னா டபக்குன்னு இறங்கி ஒரு உருவம் திடு திடுன்னு இன்னொரு கார்ல ஏறுது. என்னடா இது முரட்டாளா இருக்கான், திடீர்னு குறுக்க உனக்கு என்னடா பம்பு செட்டுக்குள்ள வேற அப்படின்ற மாதிரி குறுக்க புந்து இன்னொரு கார்ல ஏறுறாரு. சரி ஏதோ வண்டி பிரச்சனை போல அப்படின்னா வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி நல்லா தான் ஓடுது, எதுக்கு கார் மாறினாங்க? சரி ஃபாலோ பண்ணு. ஃபாலோ பண்ணா மறுபடியும் காணோம், காட்டுக்குள்ள போகுது வண்டி. என்னடா இது காட்டு பங்களா பக்கம் காட்டுப்பூச்சி எதுக்கு போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தோம்னா திடீர்னு வண்டி மாயமாயிருச்சு. என்னன்னு பார்த்தா சிவப்பு காரை விட்டுட்டு மஞ்சக்காரு. என்னடா புதுசா மஞ்சக்காரு ஒண்ணு போகுது, ஒருவேளை இதுலதான் ஆள் இருப்பாரோ அப்படின்னு தேடி பார்த்து உள்ள போயிருக்கிறாங்க. நேரா அமித்ஷா வீட்டுக்கு போகுது. சார் அமித்ஷா வீட்டுக்கு போகுது, அவர் ஏடிஎம்கே ஆபீஸ்க்கு போயிருப்பாருங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா தானே தலைவன் பல்லு தெரிய அப்படி வெளியே வந்திருக்கிறாரு கர்ச்சீப்பை காட்டிக்கிட்டு. எதுக்கு இந்த பொழப்பு? இப்போ நடிகர் ஒருத்தரை இறக்கி விட்டுருக்குறாங்க. ஏற்கனவே ஒரு சீனியர் நடிகரை, 3 எழுத்து பெயர் கொண்ட ஒரு முன்னணி நடிகரை இறக்குவதற்கு பாஜக திட்டம். எப்ப இருந்து? 1986ல இருந்து திட்டம். அந்த முதல் 3 எழுத்து நடிகர் ஓடிவிட்டார். வெற்றிகரமாக இன்னொரு 3 எழுத்து நடிகரை பிடித்து விட்டார்கள். அவருக்கு பெயர் தற்குறி. தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபு எதுவுமே தெரியாத, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப முன்னாடி இருக்கிறவங்க நிர்வாகிகள். பெரியார் பிறந்த நாள் என்ன பண்ணுவீங்க? பெரியார் சிலைக்கு மாலை போடுவீங்க. அம்பேத்கர் பிறந்த நாள் என்ன பண்ணுவீங்க? அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவீங்க இல்லையா? தலைவர் என்ன பண்ணுவாரு? அவரு அம்பேத்கருடைய மணிமண்டபத்துக்கு போவாரு, பெரியாருடைய நினைவிடத்துக்கு போவாரு, நேர்ல போவாங்க இல்லையா? தலைவர்கள் நேர்ல போவாங்க. ஒரு பெரிய மனுஷனுக்கு காட்டுற மரியாதை அது. வாழ்ந்து மறைந்த பெரியவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற குறைந்தபட்ச மரியாதை அது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க ரொம்ப விவரமா, அண்ணன் கார் எடுத்துட்டு வெளியூருக்கெல்லாம் போறதுக்கு டயர்டா இருக்கு. ஏன்? அவன் கூடுவாஞ்சேரியெல்லாம் தாண்டி போய் அங்கிட்டு பனையூர்ல வச்சிருக்கிறாங்க வீடு. பனையூர்ல இருந்து எக்மோருக்கு வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. அண்ணனுக்கு சரிப்பட்டு வராது. என்ன பண்ணலாம்? வீட்டு வாசல்லே சிலையை வச்சிருக்கு. 2025 ஆயிருச்சு, 70 வருஷத்துக்கு மேல ஆயிருச்சு. இன்னும் இட்லி இன்னும் வந்து பானிபூரி விற்கிற இங்க வர்றான்னா அவன் ஊர் நிலைமை என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இவங்கெல்லாம் வர்றாங்கல்ல, எந்த கோயிலுக்காவது நான் பூசாரியா வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரப்பிரதேசல இருந்து பீகார்ல இருந்து யாராவது வந்திருக்காளா? ஏன் அவ வர்றதில்ல? அவளும் கஷ்டப்பட்டு தானே இருக்கிறா. நம்மகிட்ட சொல்றாங்கல்ல, நாங்க ஏழைங்கப்பா, தட்டுக்காசுல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தட்டுக்காசுல வாழ்ந்துட்டு இருக்கிறவா கூட தமிழ்நாட்டுல எனக்கு பூசாரி வேலை தாங்கன்னா அப்படின்னு வர்றதில்லையே. ஏன்?
ஏன் வர்றதில்ல? அங்க இருக்கிற நம்மள மாதிரி ஒரு பிசி எம்பிசி தானே ஓடி வர்றாங்க வேலைக்கு. சலூன்ல வெட்டிட்டு இருக்கிறவங்க பூரா இப்படி நூலை தூக்கி வெளியே போட்டா வேலை பார்க்கறான் இல்ல இல்ல. அப்ப ஏன் அவங்க வர்றதில்ல, இவன் மட்டும் வர்றான்? அப்போ யார் வாழுவதற்கான ஊராக அது இருக்கிறது, யார் வாழவே முடியாத ஊராக அது இருக்கிறது என்றால் நம்மை போன்ற சாமானிய பெரும்பான்மை மக்கள் வாழவே முடியாத ஊராக உத்தரப்பிரதேசம் இருக்கிறது. அதனால்தான் படையெடுத்து ஓடி வருகிறார்கள். நம்ம திட்டம் இல்லையா, ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்ல ஏறி வர்றான் அவன், வேற வழி இல்ல, பொழைக்கிறதுக்கு என்னமாவது பண்ணா போதும், இந்த ஊரை விட்டு தப்பிச்சா போண்டா சாமின்னு ஏறி ஓடி வர்றான். யாருக்கு பயந்து? அமித்ஷாஜி உங்களுக்கு பயந்து. இப்படி அவனை இங்கிலீஷ் படிக்க விடாம, சரி இங்கிலீஷ் படிக்க கூடாதுன்னு சொன்னாரே, என்ன சொன்னாரு அப்படின்றத எடுத்து பார்ப்போம். தோண்டி பார்த்தோம்னா அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்தியாவினுடைய பெருமையே அதனுடைய பண்டைய கலாச்சாரம் தான், அதனுடைய பாரத பெருமிதம் தான். பண்டைய கலாச்சாரம்னா பழங்கால கலாச்சாரம் தான் இந்தியாவினுடைய பெருமை. சரி, பழைய கலாச்சாரம் தான் இந்தியாவின் பெருமை. இந்தியாவிலேயே பழமையான பண்பாடு என்று கீழடியை தோண்டி நாங்கள் அகழ்வாராய்ச்சி செய்து நிரூபித்திருக்கிறோம். வெட்கமான சூடு சொரண நீ சொன்ன சொல்லுக்கு நேர்மையான ஆளா இருந்தா அந்த வார்த்தைக்கு நிரூபிக்கிற வகையில அந்த அறிக்கையை வெளியே கொடுக்க மாட்டான். மதுரையில தோண்டி தமிழை 5000 வருஷத்துக்கு முன்னாடி எழுத படிக்க தெரிஞ்சவனா இருந்திருக்கிறான்னு நிரூபிச்சிருக்கிறோம். அந்த புத்தகத்தை வெளியே கொடுக்க மாட்டேன், அதை இழுத்து மூட போறேன் அப்படின்னு அறிவிச்சிருக்குது ஒன்றிய அரசு. வந்துட்டு நம்மகிட்ட என்ன சொல்றான், கலாச்சாரம் தான் உங்களுக்கு எல்லாம் பெருமை அப்படின்றான். யாரு கலாச்சாரம், யாருக்கு பெருமை? அவனுடைய கலாச்சாரத்தை நம் மீது திணிக்க பார்க்கிறான். அதுதான் அவருடைய ஒரே வேலை திட்டம். இப்போ புதுசா வந்து எப்ப பார்த்தாலும் ஈடி நாட்டாம படம் பார்த்திருக்கீங்களா? அதுல ஒரு டீச்சர் அம்மா வரும். பொன்னம்பலம் டீச்சர் அம்மாவை கொலை பண்ணிடுவார். கொலை பண்ணதுக்கு பிறகு அந்த டீச்சர் அம்மா கையவே கிழிச்சு, அந்த டீச்சர் அம்மா கையவே பிடிச்சு, இந்த கொலையை செய்தவர் உங்கள் நாட்டாமை அப்படின்னு எழுதி விட்டு போயிடுவார். அந்த மாதிரி இந்த ஈடி வரும்போது அவங்கையும் அவனே கீறிக்கிட்டு, இந்த வீட்டில் நாங்கள் சோதனை செய்ய போகிறோம், சீல் வைக்க போகிறோம். சரி, சமீபத்துல டாஸ்மாக்ல ரெய்டு, நிறுவனத்துல ரெய்டு. ரெய்டுக்கு என்ன சொன்னா, எங்கள்கிட்ட ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொன்னான். சரி, ஆதாரம் இருக்கா, ரெய்டு நடத்தி என்ன கிடைக்குதோ அதை எடுத்துட்டு போய் கோர்ட்ல ப்ரொசீட் பண்ணும். அந்த ஆதாரங்களை எல்லாம் கோர்ட்ல போய் காட்ட தான் போகணும், கொடுத்துதான் ஆகணும். இப்ப அவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஈடியினுடைய மேனேஜர் அவர் வீட்டு வாசல்ல சில முக்கியமான ஆதாரங்களை கீழே போட்டிருந்தார். எப்படி போட்டிருந்தார்? அவர் வேறு ஒருவருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிய மெசேஜை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பிரிண்டரில் போட்டு பிரிண்ட் அவுட் எடுத்து இடி அதிகாரி வரும் பொழுது அவர் கண்ணில் படும்படி நேரடியாக வாசலில் போட்டார். எந்த கிறுக்கனாக அதை பண்ணுவானா? ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் அதை பண்ணாருன்னு நம்மளை நம்ப சொல்லணும். சரி, அதுல யாருக்குப்பா சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, ஒரு ப்ரொடியூசர் ஆகாஷ் பாஸ்கரன் அப்படின்னு ஒரு ப்ரொடியூசர். ஆகாஷ் பாஸ்கரன் யாரு?
அவர் ஒரு திரைப்பட தயாரிப்பாளர், அவர் படங்கள் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு கேஸ் எழுதிட்டான், கேஸ் போட்டான். ரெண்டு பேரை பிடிச்சி லாக்கப்ல போட்டு எப்படியாவது ஒத்துக்கிட சொல்லி போராடிட்டு பாக்குறான், முடியல. அவர் ஆகாஷ் பாஸ்கரன் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்டுக்கு போனவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? Your honour, எங்க வீட்டுக்கு சீல் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்படியா, உனக்கு சீல் வைக்கிற அதிகாரமே கிடையாதே, உன்னை யாரு சீல் வைக்க சொன்னா? நீதிபதி. உடனே இடி அதிகாரி, இல்லை your honour, நாங்க அப்படிலாம் சீல் வைக்கல. வைக்கலையா? அப்புறம் என்ன பண்ண? எங்களை கேட்காம உள்ள போக கூடாதுன்னு பூட்டு மட்டும் போட்டுட்டு வந்தேன் your honour. ஏய், இப்ப எப்படா என்னடா பண்ற, என்ன சொல்றடா சொல்ல வர்றப்ப ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்கு your honour. ஒரு கவர் எடுத்து அந்த கவர்ல மெழுகு ஊத்தி அதுல சீல் வச்சு நீதிபதிட்ட, your honour, யாரு கண்ணுக்கும் தெரியாம பிரிங்க, யாராவது பார்த்துட்டா எதிரிகள் தப்பிச்சிருவாங்க அப்படின்னு நீட்டி இருக்கிறான். அவர் உள்ள பிரிச்சு பார்த்தா பழைய தினத்தந்தி பேப்பர் மாதிரி என்னமோ ஒண்ணு வருது. என்னடா உன்ட்ட ஆதாரத்தை கேட்டா பழைய நியூஸ் பேப்பர் கட்டிங்கெல்லாம் கொண்டு வந்து கொடுத்துருக்குற, இதுலதான் ஆதாரம் இருக்கு your honour, அதை நாங்க ரகசியமா வச்சிருக்கிறோம். உன் ரகசியத்தை வீட்டோட வச்சுக்க, இப்ப வீட்டை திறப்பையா மாட்டியா? நாங்க தான் சீல் வைக்கவே இல்லையே, தொலைச்சிருவேன் அப்படின்னு உடனே சீலை எடுத்துறோம். இப்பதானே சீல் வைக்கலன்னு 5 நிமிஷத்துல சீலை உடைச்சிடுறேன்ற வடிவேலு காமெடியில வர்ற மாதிரி பைத்தியமாயிவே ரொம்ப நேரம் நல்லா பேசிட்டு இருந்தானுங்க அப்படின்ற மாதிரி ஈடி. சரி, அந்த ஆகாஷ் பாஸ்கரன் மேல வழக்கு போட்டாங்க இல்லையா, அவர் நேற்று நீதிமன்றத்துல ஒரு பகீர் உண்மையை வெளிப்படுத்தி இருக்கிறார். என்ன தெரியுமா? அதாவது டாஸ்மாக்ல வாங்குற லஞ்சத்தொகை அவர் கைக்கு போய் அவர் அதை வச்சு படம் எடுக்கிறாருன்றது புகார். குற்றம் நடந்தது எப்ப? கேஸ் தள்ளி கூட நடக்கும். குற்றம் நடந்தது எப்ப? 2014ல இருந்து 2021 your honour. Akash Bhaskaran, 2014ல நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? Your honour, நான் மேல்நிலை பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்தேன் your honour. ஹே, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் மேலேயாடா இடி வழக்கு போட்டிருக்க, வெட்கமே இல்லையா உனக்கு? போன வருஷம் தான் என்ன பண்ண, ரெண்டு விவசாயிகள் மேல இடி வழக்கு. இடி வந்து சும்மா விடாது, வழக்குல சிக்கிட்டாங்கன்னு வைங்க, யாரா இருந்தாலும் சம்மன் பண்ணி நேர்ல வர வச்சிருவாங்க. அந்த 2 பேருக்கு சம்மன் கொடுத்து நேர்ல வர வச்சுட்டாங்க. ஐயா வந்துட்டோம் அப்படின்னு வாசல்ல நின்று இருக்கிறாங்க. இடி அதிகாரி கதவை திறந்து பாக்குறாரு, மேல யாரையும் காணோம். எங்க யாரையுமே காணோம்? ஐயா கீழே பாருங்க, நாங்க கீழே இருக்கிறோம். அவர் குனிஞ்சு குச்சியை ஊனிக்கிட்டு நடக்க மாட்டாம நிக்கிறாரு. அவரு பணத்தை திருடி அந்த பணத்தை வேறு இடத்தில் பதுக்கி அதன் மூலமாக சொத்து சேர்த்திருக்கிறாருன்னு அவர் மேல புகார். எப்படிப்பா அவர் பணத்தை திருடுறாரு அப்படின்னா, அவர் வந்து எரும மாட்டை சுட்டுட்டாரு இவரானார்.
நிறைய பேர் எடுப்பாங்க. நான் கேட்குறேன், கேட்டிருக்காங்க வீட்டில்.
எரும மாட்டை சுட்டுட்டாரா? சரி, எரும மாடு கேஸ் இருக்கா, ஏதாவது இருக்கா?
காலையில 12 மணிக்கு போயிருந்தோம் சாமி
ஆமா இருக்கு. அது என்ன பண்ணுச்சு? அது வேலியில பாஞ்சு செத்து போச்சு.
இன்னைக்கு காலைல 12 மணிக்கு இந்திரா காலேஜ்.
அது யார் வேலியில? அவர் வேலியிலையா? இல்ல, அது பக்கத்து வீட்டுக்காரன் வேலியில. பிறகு எதுக்குடா இவனுக்கு சம்மன் கொடுத்த?
ஆமா,
ஏழை விவசாயிகள் மேலையும் அப்பாவி பள்ளி மாணவர்கள் மேலையும் வழக்கு போட்டுக்கொண்டு கேட்டால் இவனுக்கு பெயர் அமலாக்கத்துறை.
ஜாப் பிறந்த நாள். அப்ப போனப்ப நானும் கார்த்திகனை மட்டும் தான் இருந்தோம்.
இந்த வேடிக்கையை தான் இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இதை அம்பலப்படுத்தக்கூடிய துணிச்சல் மிக்க ஒரே மாநிலமாக தமிழ்நாடு மட்டும்தான் இருக்கிறது. அந்த தைரியத்தில் தான் தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அவர்கள் வெளிப்படையாக ஒன்றை சொன்னார். மோடியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை, ஈடி தானே வந்து ரெய்டு பண்ணி போ, எனக்கு என்ன, மோடியா இருந்தாலும் அவர் டாடியாவே இருந்தாலும் எனக்கு பயமில்லை என்று சொல்லக்கூடிய இந்தியாவிலேயே துணிச்சல் மிக்க ஒரே தலைவராக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறார். இதுல அமித்ஷா நடத்தக்கூடிய கூத்துக்கள், இந்த மோடி நடத்தக்கூடிய கூத்துக்கள், ஈடி நடத்தக்கூடிய கூத்துக்கள், இந்த கூத்துக்களை எல்லாம் சேர்த்து கொண்டு தமிழ்நாட்டில் வெற்றி பெறப் போகிறேன் என்று கூட்டணி வைத்திருக்கிறார்கள். அதே அடிமை எடப்பாடி பழனிசாமியோடு. அவர் சொல்லுகிறார், எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக முதல்ல என்ன சொன்னாரு? போன மாசம் என்ன சொன்னார் எடப்பாடி? இனி பாஜகவோடு ஒட்டும் கிடையாது, உறவும் கிடையாது அப்படின்னு அறிவிச்சார். சரி, அப்படியா, ரொம்ப மானரோசம் உள்ளவனா இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரெண்டாவது வாரம் டெல்லிக்கு போறாருன்னாங்க. டெல்லிக்கு போனவர் ஏர்போர்ட்ல ஒரு கார் ஏறி இருக்காரு. பொதுவா ஒரு தலைவர் போறாருன்னா அந்த காரை ஃபாலோ பண்ணி 4 பத்திரிகைக்காரன் போவான்ல, அந்த மாதிரி பின்னாடி போயிருக்காங்க. போனா திடீர்னு அந்த வெள்ளைக்கார காணோம். என்னடா வெள்ளைக்கார காணோம்னா ஓரமா நிக்குது. ஹேய், ஓரமா சந்துக்குள்ள நிக்கிறாடா, பாடுறா அங்க பாடுறா அப்படின்னா டபக்குன்னு இறங்கி ஒரு உருவம் திடு திடுன்னு இன்னொரு கார்ல ஏறுது. என்னடா இது முரட்டாளா இருக்கான், திடீர்னு குறுக்க உனக்கு என்னடா பம்பு செட்டுக்குள்ள வேற அப்படின்ற மாதிரி குறுக்க புந்து இன்னொரு கார்ல ஏறுறாரு. சரி, ஏதோ வண்டி பிரச்சனை போல அப்படின்னா வண்டி எடுத்துட்டாங்க. வண்டி நல்லா தான் ஓடுது, எதுக்கு கார் மாறினாங்க? சரி ஃபாலோ பண்ணு. ஃபாலோ பண்ணா மறுபடியும் காணோம், காட்டுக்குள்ள போகுது வண்டி. என்னடா இது, காட்டு பங்களா பக்கம் காட்டுப்பூச்சி எதுக்கு போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு பார்த்தோம்னா திடீர்னு வண்டி மாயமாயிருச்சு. என்னன்னு பார்த்தா சிவப்பு காரை விட்டுட்டு மஞ்சக்காரு. என்னடா புதுசா மஞ்சக்காரு ஒண்ணு போகுது, ஒருவேளை இதுலதான் ஆள் இருப்பாரோ அப்படின்னு தேடி பார்த்து உள்ள போயிருக்கிறாங்க. நேரா அமித்ஷா வீட்டுக்கு போகுது. சார் அமித்ஷா வீட்டுக்கு போகுது, அவர் ஏடிஎம்கே ஆபீஸ்க்கு போயிருப்பாருங்க அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா தானே தலைவன் பல்லு தெரிய அப்படி வெளியே வந்திருக்கிறாரு கர்ச்சீப்பை காட்டிக்கிட்டு. எதுக்கு இந்த பொழப்பு? வடிவேலு சொல்ற மாதிரி எதுக்கு இந்த, நான் சொல்லல, கீழ இருந்து யாரோ சொல்றாங்க, அதுதான் மானங்கெட்ட குழப்பம். எனக்கு தெரியல, மக்களாகி நீங்க சொல்றீங்க, நான் அதை மேல சொல்றேன், அவ்வளவுதான். இப்படி இந்த மானங்கெட்ட பிழைப்பு பிழைப்பதற்கு பெயர் கூட்டணியா? அதற்கு ஒரு எதிர்கட்சி தலைவரா? தமிழ்நாட்டில் மதவாத அரசியல் செய்வதற்கு எதிராக தமிழ்நாட்டின் அத்தனை கட்சிகளும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்கும் என்பதுதான் கடந்த கால வரலாறு. மொழியை திணிக்க பார்க்கிறானா, அந்த திணிப்புக்கு எதிராக மொத்த தமிழ்நாடு ஒற்றை குரலில் பேசும் என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு. அந்த வரலாற்றை எல்லாம் மாற்றி அமித்ஷாவுக்கு கூஜா தூக்குவதற்காக அது அண்ணா திமுக இல்ல அமித்ஷா திமுக என்று பெயரை மாற்றிக் கொண்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இவர்தான் அடுத்த கட்டமாக ஆளுங்கட்சியாக வரப்போகிறேன் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்.
எந்த விஷயத்தை பேசினாலும் எந்த ஆதாரமும் இல்லாமல் வாய்க்கு வந்ததை வடைவடையாக சுட்டுத் தள்ளுகின்ற மோடியை தலைவராக ஏற்றுக்கொண்ட எடப்பாடி பழனிசாமி கையில் காற்றில் தோசை சுற்றி கொண்டிருக்கிறார். இந்த காத்துல தோசை சுடுற கோஷ்டிக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இனி எந்த காலத்திலும் இடமே கிடையாது. எப்படியாவது இந்த கூட்டணியை உடைச்சிடணும்னு வேடிக்கை பார்க்கறான். ஒருத்தன் நல்லா இருக்கிறான் அப்படின்னா இவன் எப்படி எவ்வளவு நாள் நல்லா இருக்கிறான்னு ஒரு பொறாம வரும்ல. வகுத்தெரிச்சல் பிடிச்ச ஒரு ஒண்ணு விட்ட மாமன், வகுத்தெரிச்சல் பிடிச்ச ஒரு ஒண்ணு விட்ட பெரியப்பன் எல்லா வீட்லயும் இருப்பான். அதே மாதிரிதான் தமிழ்நாடு நல்லா இருக்கிறத பார்த்து வகிரெறிகிற ஒரு சித்தப்பா எடப்பாடி பழனிசாமி. இந்த வகுத்தெரிச்சல் சித்தப்பாவுக்கு இனி எந்த காலத்திலும் தமிழ்நாட்டில் இடம் கிடையாது என்பதை இந்த கூட்டணி ஒரு முறை இரண்டு முறை அல்ல, தொடர்ந்து 3 முறையாக நிரூபித்து காட்டியிருக்கிறது. அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் எப்படியாவது தத்தளித்து வெற்றி பெற்று விடலாம் என்று இப்போது புதிதாக வேற குரூப் ஒண்ணு. இந்த ஓட்டு பிரிக்கிறது அப்படின்றது ஒரு கலை இல்லையா? இப்போ நடிகர் ஒருத்தரை இறக்கி விட்டுருக்கிறாங்க. ஏற்கனவே ஒரு சீனியர் நடிகரை, 3 எழுத்து பெயர் கொண்ட ஒரு முன்னணி நடிகரை இறக்குவதற்கு பாஜக திட்டம். எப்ப இருந்து? 1986ல இருந்து திட்டம். அந்த முதல் 3 எழுத்து நடிகர் ஓடிவிட்டார். வெற்றிகரமாக இன்னொரு 3 எழுத்து நடிகரை பிடித்து விட்டார்கள். அவருக்கு பெயர் தற்குறி. தமிழ்நாட்டினுடைய அரசியல் மரபு எதுவுமே தெரியாத, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப முன்னாடி இருக்கிறவங்க நிர்வாகிகள். பெரியார் பிறந்த நாள் என்ன பண்ணுவீங்க? பெரியார் சிலைக்கு மாலை போடுவீங்க. அம்பேத்கர் பிறந்த நாள் என்ன பண்ணுவீங்க? அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுவீங்க இல்லையா? தலைவர் என்ன பண்ணுவாரு? அவரு அம்பேத்கருடைய மணிமண்டபத்துக்கு போவாரு, பெரியாருடைய நினைவிடத்துக்கு போவாரு, நேர்ல போவாங்க இல்லையா? தலைவர்கள் நேர்ல போவாங்க. ஒரு பெரிய மனுஷனுக்கு காட்டுற மரியாதை அது. வாழ்ந்து மறைந்த பெரியவர்களுக்கு நாம் செலுத்துகின்ற குறைந்தபட்ச மரியாதை அது. அவங்க என்ன பண்ணிட்டாங்க ரொம்ப விவரமா, அண்ணன் கார் எடுத்துட்டு வெளியூருக்கெல்லாம் போறதுக்கு டயர்டா இருக்கு. ஏன்? அவன் கூடுவாஞ்சேரியெல்லாம் தாண்டி போய் அங்கிட்டு பனையூர்ல வச்சிருக்கிறாங்க வீடு. பனையூர்ல இருந்து எக்மோருக்கு வர்றதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. அண்ணனுக்கு சரிப்பட்டு வராது. என்ன பண்ணலாம்? வீட்டு வாசல்லே சிலையை வச்சிருக்கு. 5 சிலை, அஞ்சலை அம்மாள், தந்தை பெரியார், கர்ம வீரர் காமராஜர், அண்ணல் அம்பேத்கர், வேலு நாச்சியார். எல்லா காஸ்டும் வந்துருச்சா? பெரியாரை வைக்காம தமிழ்நாட்டுல பருப்பு வேகாது. பெரியாரை வச்சாச்சு. அப்ப மீதி இருக்கக்கூடிய அம்பேத்கரை வைக்கணும், ஏன்னா அப்பதான் நம்மளை வந்து ஒரு இதை மதிப்பாங்க அப்படின்னு அம்பேத்கர். மற்றதெல்லாம் ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்து கொள்கை தலைவர்களாக அறிவித்துக் கொண்டார்கள். சரி, அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு ஏதாவது பண்ணு அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க சொல்லி கோரிக்கை. எதுக்கு கோரிக்கை? நாமெல்லாம் முன்னேறுவதற்காக. எதற்காக? நம்முடைய பிரதிநிதித்துவத்தை பெறுவதற்காக, வேலை வாய்ப்பில் உரிமை பெறுவதற்காக நாம கோரிக்கை வைக்கிறோம். அவரு ஒன்றிய அரசு அதை எடுக்கட்டும், அதே நேரத்தில் மாநில அரசும் சேர்ந்து எடுக்கட்டும், ஒன்றும் தப்பில்லை.
ஐயா, உங்க வீட்டுல எல்லாம் சர்வே எடுக்கிறதுக்கு யார் வருவா? மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்தப்ப இங்க நிறைய பேர் இருந்திருப்பீங்க இல்லையா? கணக்கெடுக்கிறதுக்கு யார் வந்தா? பக்கத்து எலிமெண்டரி ஸ்கூல்ல இருந்த டீச்சர் தானே வந்தாரு. ஒன்றிய அரசே எடுக்கணும்னாலும் மாநில அரசு வாத்தியார் வச்சு தான் எடுக்கணும். இப்ப மாநில அரசும் சேர்ந்து எடுக்கணும்னா அந்த வாத்தியார் 2 ஃபார்ம்ல டிக்கெட் அடிக்க சொல்றியா? ஏதாவது கூறுவார் இருக்கா? மண்டையில மூளை இருக்கா? அவன் தான் எடுக்கிறானே, பிறகு எதுக்கு இன்னொருத்தன் சேர்ந்து எடுக்கணும்? அவனுக்கு எடுக்கிற அதிகாரமே கிடையாது. மாநில அரசுக்கு மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கின்ற அதிகாரமே கிடையாது. ஆனால் அவர்களை எடுக்க சொல்லி சம்பந்தமே இல்லாமல் ஸ்கிரிப்ட்லயே இல்லாம உள்ளுக்குள் வந்து சீன் போட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த பனையூர் பண்ணையார் வகையரா ஒரு பக்கம். இவர்களுடைய வேலையே என்ன அப்படின்னா, ரம்ஜான் அன்னைக்கு குல்லா போட்டு பிரியாணி சாப்பிடணும், அட்டண்டன்ஸ் 1. ரெண்டாவது, எல்லா சங்கங்களையும் போய் பார்த்து அங்க இருக்கக்கூடிய அதிருப்தி கோஷ்டிகளை பூரா உடைச்சு விடணும். இது அஜெண்டா நம்பர் 2. இது எதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, சிறுபான்மையினருடைய வாக்குகளும் தலித் மக்களுடைய வாக்குகளும் திமுகவின் பக்கம் வரக்கூடாது என்பதற்காக இந்த நடிகரை இறக்கிவிட்டு ஆழம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட. இதையெல்லாம் பண்ணணும்னா வீட்டை விட்டு வெளியே வரணும் முதல்ல, அதுக்கப்புறம் அரசியல் பண்ணலாம். பூத் கமிட்டினா என்னன்னு தெரியுமா? பூத்துக்கு எத்தனை பேர் இருப்பாங்கன்னு தெரியுமா? ஒரு வார்டுனா என்னன்னு தெரியும்? வார்டுனா என்னன்னு தெரியுமா அவங்களுக்கு? முதல்ல தெருவுனா தெரியும், அவன் அதுலதான் குடியிருக்கான். வார்டுனா என்னன்னு தெரியுமா உனக்கு? ஒரு வார்டுனா என்னன்னு தெரியாது. நீ என்ன தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய போகிறாய் என்பதை தயவு செய்து மக்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த நடிகர்களுடைய வேலை என்பது தமிழ்நாட்டை குழப்புவது. இந்த குழப்பவாதத்தை கடந்த காலத்தில் செய்ய பார்த்தார்கள், தமிழ்நாடு பசியவில்லை. இப்போது மீண்டும் அதே நடிகர்களை களத்தில் இறக்கிவிட்டிருக்கிறார்கள். அந்த நடிகர்களும் தமிழ்நாட்டு அரசியலில் எடுபட போவது கிடையாது. ஈடியாக இருக்கட்டும், மோடியாக இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கடந்த கால பெருமிதமாக இருக்கட்டும், இது எதுவாக இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய முதல் உரிமை குரலாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரின் குரல் தான் என்றைக்கும் ஒலிப்பதாக இருக்கும். நிறைவாக ஒரே ஒரு செய்தி, மக்கள் தொகை கணக்கெடுப்பை பற்றி தமிழ்நாடு முதலமைச்சர் ஏற்கனவே எச்சரித்தார். மக்கள் தொகை கணக்கெடுப்பு புதிதாக எடுக்கப்படும் பொழுது அதை வைத்து தொகுதிகளினுடைய எண்ணிக்கை மாற்றியமைக்கப்படும், தமிழ்நாடு வஞ்சிக்கப்படும் ஏற்கனவே சொல்லியிருந்தார். அது சம்பந்தமா சமீபத்துல ஒன்றிய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. நம்முடைய முதலமைச்சர் கண்டித்தார். கண்டித்தவர் சும்மா இல்ல, சண்டைக்கு வாடா அப்படின்னு கூப்பிடுறாரு. யார? எதிர்கட்சி தலைவரை. ஒன்றிய அரசோட அடிமையாக மாறிடாத, தமிழ்நாட்டுக்காக குரல் கொடுப்பீங்களா மாட்டீங்களா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்களை அவர் கூப்பிடுறாரு. இது கூப்பிட்டது இன்னைக்கு கூப்பிடுறாருன்னு வச்சுக்கோங்க. இப்ப என்னை ஒருத்தன் சண்டை கூப்பிடுறான், இன்னைக்கு என்னைய கூப்பிடுறான், நான் என்ன பண்ணணும்? நாளைக்கு பதில் சொல்லணும்ல, வர்றே வரல ஏதோ ஒண்ணு சொல்லணும்ல. ஆற அமர பொறுமையாக விருந்து முடித்து கொண்டு முதல் நாள் கேட்ட கேள்விக்கு மூன்றாவது நாள் வந்து எடப்பாடி பழனிசாமி பதில் கொடுத்தார். அந்த பதிலுக்கு அவர் வைத்த பேர் என்ன தெரியுமா? நான் தான் முதல் குரல். எது மூணாவது நாள் வந்தா? உன்னைய கூப்பிட்டது பாடி எடுக்கிறது, நீ வந்தது கருமாதி சோறு சாப்பிடுறது. கேத வீட்டுக்கு கூப்பிட்டா கருமாதி வீட்டுக்கு வந்து நிக்கிற நீ, வெக்கமாக இல்லையா? தமிழ்நாட்டை இவர்தான் காப்பாற்ற போகிறாரா? யோசித்து பார்க்க வேண்டும். அந்த யோசனைக்கு எந்த விதத்திலும் தமிழ்நாட்டில் இடமே கிடையாது. ஏனென்றால் வெட்ட வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமி வகைரா தமிழ்நாட்டின் மானத்தை அடமானம் வைத்துக் கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியினுடைய உண்மையான ஓனர் அமித்ஷா செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். எடப்பாடி வாய்மூடி அமைதியாக இருக்கிறார். மோடியா லேடியா என்று கேட்டவர் அம்மையார் ஜெயலலிதா. ஆனால் மோடி எங்கள் டாடி என்று சொல்லிக்கொண்டு மோடிக்கு பின்னால் அவர் ஆட்டுகின்ற வாளை வேடிக்கை பார்க்கின்ற குட்டி நாயாக பின்னாடியே சுத்தி கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி. அந்த எதிர்கட்சி எந்த காலத்திலும் எதிர்கட்சியாகவே தான் இருக்க போகிறது. அந்த அளவிற்கு மக்கள் நல திட்டங்கள் தொடர்ச்சியாக செயல்படுத்தப்பட்டிருக்கின்றன. அரசியல் ரீதியாக கீழடியில் தொடங்கி தமிழ்நாட்டினுடைய உயர்ந்தபட்ச இலக்காகிய அத்தனை இலக்குகளையும் தொடர்ந்து செயல்படுத்துகின்ற இடத்தில் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார். இனி தமிழ்நாட்டில் துரோகிகளுக்கு இடமில்லை. ராகுல் காந்தி அதை அழகாக ஒரு இடத்தில் சொன்னார், you will never ever rule over the people of Tamil Nadu என்று. இனி தமிழ்நாட்டின் மீது நீ எந்த காலத்திலும் கம்பை நீட்ட முடியாது. கம்பை நீட்டினால் காலை எடுத்து விடும் உனக்கு தமிழ்நாடு என்பதை தமிழ்நாடு ஒவ்வொரு முறையும் அவர்களுக்கு பாடம் புகட்டி கொண்டிருக்கிறது. வருகின்ற சட்டப்பேரவை தேர்தலிலும் அந்த பாடத்தை நாம் புகட்டத்தான் போகிறோம். தமிழ்நாட்டினுடைய பெருமையை மீண்டும் நிலை நாட்டத்தான் போகிறோம். அதற்கு நம்முடைய தொடர் உழைப்பும் தொடர் வேலைகளும் அத்தியாவசியம். தமிழ்நாடு முதலமைச்சர் கொண்டு வந்த அந்த திட்டங்களை இல்லந்தோறும் கொண்டு போய் சேர்ப்போம். எனக்கு பிறகு அடுத்து வர இருக்கின்ற தோழர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இன்னும் பல்வேறு தரவுகளோடு உங்கள் மத்தியில் பல்வேறு ஆதாரபூர்வமான விஷயங்களை பகிரவிருக்கிறார். அவருக்கு வழிவிட்டு என்னுடைய இந்த பேச்சை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.